Hi friends, இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் இன்னைக்கு ஆப்பிரிக்காவில் எங்கள் கண்ட்ரியில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறீங்க, உகாண்டாவில். ஸோ பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Okay
Very very
okay okay thank you. East ஆப்பிரிக்காவில் உள்ள உகாண்டாவில் இருக்கக்கூடிய முனியோனியோன்ற இடத்துல ஸ்பிக் ரெசார்ட் இருக்கு. இங்கே தான் வருஷ வருஷம் தீபாவளியை ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கே ரொம்பவே மழை பெஞ்சனால கொஞ்சம் நடந்து போகிறதுக்கு அந்த வழி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கே தீபாவளி செலிப்ரேஷனுக்கு நிறையா ஸ்டால்ஸ் போடுவாங்க. அதில் ஃபுட் ஸ்டால்ஸ் தான் நிறையா இருக்கும். அது தவிர ட்ரெஸ்ஸஸ், காஸ்மெட்டிக்ஸ், ஃபேன்சி ஜுவல்லரி இந்த மாதிரி ஸ்டால்ஸுமே இருக்கும். நான் முதல்ல ஒரு ஃபேன்சி ஜுவல்லரி ஷாப் தான் போயிருந்தேன். இங்கே எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ், இயரிங், நெக்லஸ் எல்லாமே இருந்தது. நான் அடுத்ததாக ஒரு ஃபுட் ஸ்டாலுக்கு போயிருந்தேன். ஸ்டாலோட பேர் பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் மோமோ கார்னர். இந்த ஸ்டாலில் எல்லா varieties of non veg, veg momos, fried rice, noodles எல்லாமே கிடைக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஷில்லிங்ஸ் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நான் இந்த ஃபுட் ஸ்டாலில் சிக்கன் மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஷில்லிங்ஸ். இது நம்ம ஊர் காசுக்கு இரநூறுபா வரும். இங்கே இருக்கக்கூடிய ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணுங்கள். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா africa மக்கள் தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாம் எப்படி செய்யணும்னு கொஞ்சம் ட்ரெயின் பண்ணிங்கனாலே போதும், நம்மளை விட ரொம்பவே சூப்பராக அவங்க இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாம் செய்வாங்க.
Chicken momo
Chicken momos,
paneer momo one plate.
பன்னீர்
एक काम करो ना, सुनो ना, आप मेरे को तीन ये रख दो, तीन पनीर के रख दो ना।
पनीर है नहीं भैया, एक ही है।
पनीर नहीं है
अभी है उधर पक्का नहीं। आप एक पनीर ये है, ये पनीर है और एक चीज कौन खाइए?
हाँ ठीक है, कोई बात नहीं, मिक्स है ना ये सारे। हाँ दे दो।
Thank you.
As well. Uh, fireworks will start at seven thirty.
So finally இப்போ எங்களோட சிக்கன் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மோமோஸ் கூட ஒரு ஸ்வீட் சட்னி, ஒரு கார சட்னி சர்வ் பண்ணுறாங்க. இந்த திவாலி செலிப்ரேஷனுக்கு உகாண்டால இருக்கக்கூடிய எல்லா இந்தியன்ஸுமே வருவாங்க. அதனால போக போக பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்பவே ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் அடுத்த ஃபுட் ஸ்டாலுக்கு வந்திருக்கேன். இந்த கிராண்ட் செலிப்ரேஷனோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இங்கே இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்ஸில் உள்ள variety of food, South Indian food, North Indian food, Bengali food, Kerala style food, Telangana foods, இப்படி எல்லா விதமான ஃபுட்ஸுமே ஒவ்வொரு ஸ்டால்லையும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்டாலை பார்க்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது ஒரு நார்த் இந்தியன் ஸ்டால். ஏன்னா டிஸ்பிளேக்கு பாவ் பாஜி, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இதெல்லாம் வச்சுருந்தாங்க. Thank you. How much this one? Yeah, can you give me one? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்பிரிக்கன்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. What is this one? Is sweet or uh, spice? இந்த கடையில் இதை முதல்ல பார்க்கும்போது நான் போண்டான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இல்லை அது கச்சோரி, அது கொஞ்சம் மீடியம் ஸ்பைஸாக இருக்கும்னு சொன்னாங்க. நேத்ராக்கு இந்த கடையில் ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கி கொடுத்துருந்தேன். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. வாங்க இப்போ நம்ம அடுத்த ஸ்டாலில் போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு தஹி பூரினா ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்டாலில் தஹி பூரி தான் நான் ட்ரை பண்ணலாமே நினச்சேன். Do you have dahi puri?
Vada pav, sev usal,
Yeah, okay, okay.
Frankie.
Unfortunately dahi puri இந்த கடையில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டாலில் போய் பார்க்கலாம் நம்ம.
இந்த ஷாப்பில் ஃப்ராங்கீஸ், பேட்டிஸ், வடப்பாவ் இதெல்லாமே கிடைக்குது. ப்ரைஸ் கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்க. முதல்ல வெஜ் ஃப்ராங்கீஸ் இருக்கு பாருங்க. அதோட ப்ரைஸ் டென் தௌசண்ட் ஷில்லிங்ஸ். இது நம்ம ஒரு காசுக்கு இரநூறுபா. ஸோ இந்த கடையில் உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ஷில்லிங்ஸ் கூட தான் இருந்தது. அடுத்ததான் நான் ஒரு ட்ரெஸ் ஸ்டாலுக்கு போயிருந்தேன். இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. அனார்கலி, ஷார்ட் குர்த்திஸ்னு. ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
இந்தியாவில்
கிடைக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே டபுள் the rate தான் வச்சு சேல் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் பார்கெயின் பண்ணால் ப்ரைஸ் குறைச்சி வாங்கிக்கலாம். அடுத்ததான் நான் சூப்பரான ஒரு நார்த் இந்தியன் ஸ்டால்க்கு தான் போயிருந்தேன். இங்கே ஆச்சு தஹி பூரி கிடைக்குதான்னு பார்க்கலாம். நான் புனேல இருக்கும்போது பானிபூரி, தஹி பூரி இதெல்லாம் ரோட் சைட் ஷாப்லேயே சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நீங்கள் நார்த் சைட் போனீங்கன்னா அந்த கடை இந்த கடை எதையும் தேடி போகவே வேணாம். எல்லா கடையிலையும் அந்த சாட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
How much is one?
This is jalebi.
How much?
Ten thousand per plate.
Can you give for five thousand?
Ten thousand, ten thousand. Ten
Per plate.
You want?
இந்த கடையில் என்னோட இன்னொரு ஃபேவரட்டான ஜலேபி இருந்தது. பர் பிளேட் டென் தௌசண்ட் ஷில்லிங்ஸ்னு சொன்னாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டஃப்டாக இருந்தனால நான் ஃபைவ் தௌசண்ட் ஷில்லிங்ஸ்க்கு கொஞ்சமாக கொடுக்க சொல்லி கேட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் அவங்க ஒத்துக்கல. அதுக்கப்புறமா சரி ஓகேன்னு கொடுத்தாங்க. ஃபைவ் தௌசண்ட் ஷில்லிங்ஸ்னால் நம்ம ஊர் காசுக்கு நூறுரூபா.
சூப்பரா இருக்கு ஜிலேபி.
என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடுத்ததாக நான் வந்திருக்கிறது ஃபுட்டீஸ் கார்னர். இங்கே egg bhurji, egg keema, egg rice இப்படி எக்ல உள்ள எல்லா வெரைட்டிஸுமே இருந்தது.
அடுத்ததா தீபாவளி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாலுக்கு போயிருந்தேன். இங்கே rangoli colours, diyas, lamps, flowers இப்படி தீபாவளி அன்னைக்கு நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருந்தது. அடுத்ததா சூப்பர் டெலிஷியஸான ஒரு கேக் ஸ்டால் இருந்தது. இங்கே கேக்கில் உள்ள எல்லா ஃப்ளேவர்ஸுமே இருந்தது. பர் பீஸ்க்கு டென் தௌசண்ட் ஷில்லிங்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது நம்ம ஊர் காசுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இப்போ இன்னொரு ஸ்டாலுக்கு கிட்ட வரோம் நம்ம. அப்படியே இந்த இடத்த சுற்றி ஒரு கிளான்ஸ் பாருங்க. இந்த திவாலி செலிப்ரேஷன் நைட்டு தான் களை கட்டும். ஏன்னா பட்டாசுலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல வெடிப்பாங்க. இப்போ நான் இந்த செலிப்ரேஷனுக்கு வந்திருந்த என்னோட ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோட யூடியூபர் ஃப்ரெண்டு அனிதா.
கிராக்கர்ஸ் டைரக்டாக உகாண்டாலேருந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை, வேறு கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் ப்ரைஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
Now we are remaining with only this.
அடுத்த ஸ்டாலில் ரொம்பவே சூப்பரான கலர்ஃபுல் தியாஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் rangoli போடும்போது இந்த மாதிரி கலர்ஃபுல் தியாஸை லைட் பண்ணிட்டு சைடில் வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கடைசியாக இப்போ நம்ம ஊர் ஸ்டாலுக்கு வந்தாச்சு, tamil சங்கம் உகாண்டா. இங்கே சவுத் இந்தியன் வெரைட்டிஸில் இட்லி, தோசை, வடா இப்படி எல்லாமே இருந்தது.
பதினாறு கரண்டி நெய் எடுத்து, சரிங்க, அதுல ஆறு கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு, சரிங்க, பத்து கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு, சரிங்க, மலை சாரல் மாதிரி அதை மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க. சரிங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது எல்லாமே ஒரு ட்ரெய்லர் தான். இனிமே தான் நீங்கள் மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க. என்னோட இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ இப்போ அழகான ஒரு கிராஃப்ட் ஷாப் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய கிராஃப்ட் ஷாப்ஸ் பார்க்கலாம். அவங்க பெயிண்டிங்ஸ் கூட ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கிராக்கர்ஸ் நாங்கள் வெடிச்சிட்டு இருந்த இடத்துலயே பக்கத்தில் வந்து இந்த இந்த ஷாப் வந்து இருந்தது.
ஹாஸ்டல் வார்டன்னா என்னைய தூங்க விட மாட்டேங்கிறாங்க. நான்சென்ஸ்.
வைடா
வெயிடா. Stop the nonsense.
ஒடியா ஒடியா ஒடியா.
டேய், ஓடாதீங்க, நில்லுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபயர் மாதிரி இருக்கணும். இப்படி நெருப்போட விளையாட எப்படா மேல போவீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ.
பசங்கள்லாம் இந்த கிராக்கர்ஸை வெடிக்கிறத பார்க்கும்போது ஹாரி பாட்டர் மூவியில் வேண்ட் வச்சுட்டு ஏதோ மேஜிக்கல் ஸ்பெல் பண்ணுற மாதிரியே இருந்தது. தீபாவளியை இங்கே வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தெறிக்க விடுறாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம்.
ஏம்மா, நீ படம் ஓட்டுனது போதும், வீட்டுக்கு கிளம்பு. ம்.
ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இங்கே லைட்ஸ்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி ஒரு பேர்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கிரெஸ்டட் கிரேன், உகாண்டாவோட நேஷனல் பேர்டு. ரொம்ப அழகாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இன்னைக்கு இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன்.
உங்களோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸை மறக்காம என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலில் africa பற்றின நிறையா வீடியோஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஸ்டே டியூன்ட்.